வாங்க, இன்னைக்கு நாம ஒரு நம்ப முடியாத மர்மத்தை பத்தி பார்க்கலாம். அதுவும் என்ன தெரியுமா? உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார கோவிலோட மையத்துல இருக்கிற ஒரு மர்மம்.
இது ஏதோ விடுகதைன்னு நினைக்காதீங்க. இதுதான் திருவனந்தபுரத்துல இருக்கிற பத்மநாபசுவாமி கோவிலோட மைய புதிரே.
கேக்கறதுக்கு ஏதோ கதை மாதிரி இருக்கலாம், ஆனா இது கட்டுக்கதை இல்ல. இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத ஒரு நிஜ உலக மர்மம் இது. சரி வாங்க, இந்த மர்மத்தோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு தேடி போலாம்.
அப்போ இந்த மர்மத்தோட மையம் எதுன்னு கேட்டீங்கன்னா, அது நம்ம கேரளாவுல இருக்கிற பிரம்மாண்டமான பத்மநாபசுவாமி கோவில் தான். உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கோவிலோட நிர்வாக உரிமை யாருக்கு சொந்தம்னே நடந்த ஒரு பெரிய சட்ட போராட்டத்துக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க.
இந்த பிரச்சனை பல வருஷமா நீடிச்சிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் திருவிதாங்கூர் அரச குடும்பம், இது எங்க பரம்பரை சொத்து, நாங்க தான் தலைமுறை தலைமுறையா சுவாமிக்கு சேவை செஞ்சுட்டு வரோம்னு சொன்னாங்க. ஆனா இன்னொரு பக்கம் கேரள அரசாங்கம், இல்ல இது ஜனநாயக நாடு, கோவிலும் சரி அதோட செல்வமும் சரி, அது மக்களுக்கும் அரசுக்கும் தான் சொந்தம்னு உறுதியா நின்னாங்க.
பல வருஷ இழுபறிக்கு அப்புறமா கடைசியா ரெண்டாயிரத்தி இருபதுல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்ப வழங்குச்சு. அது என்னன்னா, கோவில நிர்வகிக்கிற உரிமை மறுபடியும் திருவிதாங்கூர் அரச குடும்பத்துக்கே கொடுக்கப்பட்டது. சோ இந்த மொத்த மர்மத்தோட திறவுகோல் இப்போ யார் கையில இருக்குங்கிறது நமக்கு தெளிவா தெரிஞ்சிடுச்சு.
சரி, அந்த மர்மமான ஆறாவது கதவுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நாம ஒரு சின்ன டூர் போயிட்டு வரலாம். ஏற்கனவே திறக்கப்பட்ட மத்த அறைகள்ல என்னெல்லாம் இருந்துச்சுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க. ஏன்னா அங்க கிடைச்ச புதையல்களே நம்ம கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
கோவிலுக்கு கீழே மொத்தம் ஆறு ரகசிய நிலவறைகள், அதாவது வால்ட்ஸ் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஏ சி டி இ எஃப்னு அஞ்சு அறைகளை திறந்துட்டாங்க. ஆனா ஒரே ஒரு அறை, இந்த வால்ட் பி, அது மட்டும் இன்னைக்கு வரைக்கும் திறக்கவே முடியாம ஒரு பெரிய மர்மமா பூட்டியே கிடக்கு.
இப்போ திறக்கப்பட்ட அஞ்சு அறைகள்ல வெறும் ஒன்னே ஒன்னு வால்ட் ஏல கட மட்டும் கிடைச்ச புதையலோட அளவை கேட்டீங்கன்னா நிஜமாவே அசந்து போயிடுவீங்க. அது என்னன்னு பார்க்கலாமா?
சும்மா பாருங்க, ஒரு லட்சம் தங்க நாணயங்கள், அதுவும் ஒரே ஒரு அறையிலிருந்து. இதெல்லாம் சாதாரண நாணயங்கள் இல்ல. முகலாயர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரங்க, பிரிட்டிஷ்காரங்கன்னு பல பேரரசுகளோட காலத்து நாணயங்கள். ஒரு சரித்திர புதையலே அங்க முடங்கி கிடந்திருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததா இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பத்தடி நீளம், அதாவது ஒரு சராசரி மனுஷனை விட ரெண்டு மடங்கு நீளமான ஒரு தங்க ஒட்டியாணம். அதுவும் சும்மா இல்ல, முழுக்க முழுக்க வைரக்கற்கள் பதிச்சது. இதுவும் அதே வால்ட் ஏல கிடைச்சதுதான்.
அது மட்டும் இல்லைங்க, முப்பது கிலோ எடைக்கு மகாவிஷ்ணுவோட தூய தங்கச் சிலைகள். இப்போ நாம பார்த்தது எல்லாமே அந்த வால்ட் ஏல இருந்த புதையல்கள்ல ஒரு சின்ன சாம்பிள் தான்.
சரி, வால்ட் ஏல இவ்ளோ இருந்துச்சுன்னா மத்த சி, டி, இ, எஃப் அறைகள்ல என்னதான் இருந்துச்சுன்னு நீங்க கேட்கலாம். அதுலயும் தங்க சிம்மாசனம், வெள்ளி நாணயங்கள்னு சில மதிப்புமிக்க பொருட்கள் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல. ஆனா பெரும்பாலும் தினசரி பூஜைக்கான பொருட்கள், நன்கொடை பதிவுகள், இந்த மாதிரி விஷயங்கள் தான். இதனாலதான் வால்ட் ஏல கிடைச்ச புதையல் ரொம்பவே தனித்துவமா பார்க்கப்படுது.
ஆக மொத்தம் இதுவரைக்கும் திறக்கப்பட்ட அஞ்சு அறைகள்ல இருந்து மட்டும் கிடைச்ச புதையல்களோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நாலு லட்சம் கோடி ரூபாய். அதாவது நூத்தி எழுபது பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் மேல. இந்த ஒரே ஒரு விஷயம் போதும் இந்த கோவில உலகத்தோட மிகப்பெரிய பணக்கார கோவில்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறது.
இப்போதான் நாம கதையோட முக்கிய கட்டத்துக்கே வரோம். இவ்ளோ பெரிய புதையல் கிடைச்சும் ஏன் அந்த வால்ட் பி மட்டும் இன்னைக்கும் திறக்கப்படாம பூட்டியே இருக்கு? அந்த கதவுக்கு பின்னாடி அப்படி என்னதான் மர்மம் ஒளிஞ்சிருக்கு?
இந்த கதவோட மர்மமே ரொம்ப விசித்திரமானது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பூட்டோ தாழ்பாலோ இல்ல ஒரு கைப்பிடியோ எதுவுமே கிடையாது. அதுக்கு பதிலா ரெண்டு பெரிய நாகப்பாம்புகளோட சிற்பங்கள் அந்த கதவுக்கு காவல் காக்குது. வெறும் சிற்பம் மட்டும் இல்ல, ஏதோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தாலேயோ இல்லனா ஒரு பெரிய சாபத்தாலேயோ தான் இந்த கதவு பூட்டப்பட்டிருக்குன்னு மக்கள் ஆழமா நம்புறாங்க.
இப்போ யோசிச்சு பாருங்க, மத்த அஞ்சு அறையிலேயே இவ்ளோ புதையல். அப்போ அந்த கடைசி அறையில என்ன இருக்கும்? இந்த கேள்விதான் கோவில் நிர்வாகத்தை ஒரு பெரிய குழப்பத்துல தழுச்சு. இந்த கடைசி மர்ம கதவை நாம திறக்கலாமா இல்ல வேண்டாமா?
இந்த கேள்விக்கு மனுஷங்க கிட்ட பதில் இல்ல. அதனால அவங்க தெய்வத்துக்கிட்டயே கேட்க முடிவு செஞ்சாங்க. அதுக்காக அஷ்டமங்கள தேவ பிரசன்னம்னு ஒரு சிறப்பு சடங்க நடத்துனாங்க. இது வந்து எட்டு மங்களகரமான பொருட்களை வச்சு இறைவனோட சித்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு பாரம்பரிய கேரள முறை.
அந்த சடங்கோட முடிவு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அதுல கிடைச்ச தெய்வீக பதில் ரொம்ப தெளிவாவும் உறுதியாவும் இருந்துச்சு. அது என்னன்னா, எந்த காரணம் கொண்டும் அந்த அறைய திறக்கக்கூடாது. அந்த தெய்வீக கட்டளைய மீற முடியாம தான் அந்த அறை இன்னைக்கு வரைக்கும் திறக்கப்படாமலேயே இருக்கு.
சரி, திறக்க வேண்டான்னு தெய்வீக உத்தரவே வந்தாச்சு. ஆனா நம்ம மனசு சும்மா இருக்குமா? அப்படி என்னதான் அந்த அறைக்குள்ள இருக்க முடியும்னு ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயும் ஓடிட்டே இருக்கு. இத பத்தி பரவலா பேசப்படுற ஒரு மூணு முக்கியமான தியரிகளை பத்தி இப்ப நாம பார்க்கலாம்.
முதல்ல ரொம்ப எளிமையான தியரி. அதாவது மத்த அஞ்சு அறைகள்ல கிடைச்ச மொத்த செல்வத்தை விட பல மடங்கு அதிகமான தங்கம், வைரம், ரத்தினங்கள் உள்ள இருக்கலாம்னு சொல்றாங்க. ரெண்டாவதா, பணத்தை விட மதிப்பு மிக்கது தொலைஞ்சு போன சரித்திர ரகசியங்களோ இல்ல நம்ம கற்பனைக்கே எட்டாத பண்டைய கால ஆயுதங்களோ உள்ள இருக்கலாம்னு ஒரு பேச்சு இருக்கு. ஆனா மூணாவதா சொல்லப்படுற தியரி தான் கொஞ்சம் திகிலூட்டுற மாதிரி இருக்கு. அது என்னன்னா, அந்த அறைக்குள்ள ஒரு பயங்கரமான பேரழிவு சக்தியை அடைச்சு வச்சிருக்காங்க. அந்த சக்தி கிட்ட இருந்து உலகத்தை காப்பாத்துறதுக்காக தான் அந்த கதவை மந்திரத்தால பூட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி பல தியரிகள் இருந்தாலும் அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு என்னன்னா,
மக்களோட நம்பிக்கையும் அந்த தெய்வீக உத்தரவையும் மதிக்கணுங்கிறதாம். அதனால உச்சநீதிமன்றமும் சரி, கோவில் நிர்வாகமும் சரி, அந்த அறை இப்போதைக்கு மூடப்பட்டே இருக்கட்டும்னு முடிவு செஞ்சிருக்காங்க. சோ அந்த மர்மம் தொடருது.
இந்த மர்ம முடிச்சு இன்னிக்கும் அவிழ்க்கப்படாம அப்படியே தான் இருக்கு. இப்போ இந்த கேள்வியை நான் உங்ககிட்டயே விட்டுடுறேன். அந்த கடைசி திறக்கப்படாத மர்மமான கதவுக்கு பின்னாடி உண்மையிலேயே என்னதான் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பத்தி யோசிச்சு பாருங்க.